திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஞான குருவாக அமர்ந்திருக்கும் தலம். மகாமுனி அகஸ்தியரும் ஆதிசங்கரரும் வழிபட்ட தலம். பகழிக்கூத்தரின் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ், குமரகுருபரரின் கந்தர் கலிவெண்பா என்று எத்தனையோ படைப்புகளை பெற்ற சிறப்புமிக்க தலம் திருச்செந்தூர். திருச்செந்தூரின் பெருமைகள் ராமாயண காலம் தொட்டே சொல்லப்பட்டு வருது. வால்மீகி ராமாயணத்துல கபாடபுரம் என்று குறிப்பிடப்படும் ஊர் திருச்செந்தூர். புராணங்கள் தவிர சங்க இலக்கிய நூல்களான அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம் போன்றவற்றிலும் இத்தலத்தின் பெருமைகள் போற்றி பாடப்பட்டு இருக்கு. முருகனின் ஆறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் இரண்டாவது தலம். தமிழகத்தில் முருகனுக்கு பல தலங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட ஆறு தலங்கள் படைவீடாக கருதி வழிபடப்படுது. போர் புரியச் செல்லும் தளபதி தனது படைகளுடன் தங்கியிருக்கும் இடம் படை வீடு எனப்படும். அவ்வகையில் சூரபத்மனை வதம் செய்யச் சென்ற முருகப்பெருமான் படைகளுடன் தங்கியிருந்த தலம் திருச்செந்தூர் மட்டுமே. ஆனால் மற்ற ஐந்து தலங்களையும் சேர்த்து ஆறுபடை வீடு என்று கொண்டாடப்படுது. வறுமையில் வாடும் ஒருவரிடம் வறுமையை வென்ற ஒருவர் வள்ளல்கள் இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்டி, நீ அங்கு சென்றால் உன் வறுமை தீரும் என்று சொல்லி அவரை ஆற்றுப்படுத்துவார். அந்த வகையில் அமைந்த நூல்கள் சங்க காலத்துல ஆற்றுப்படை எனப்பட்டது. இப்படி மக்களின் குறைகளை போக்கி அருள் செய்யும் முருகன் உறையும் ஆறு இடங்களில் நாம் சென்று சரணடைந்தால் அவரது அருள் கிடைக்கும் என்ற பொருளில் நக்கீரர் முருகனின் பெருமைகளைச் சொல்லும் திருமுருகாற்றுப்படை என்ற நூலை இயற்றினார். பிற்காலத்துல அந்த ஆற்றுப்படை தலங்களே மருவி ஆறுபடை என்றானது. அவர் பாடிய வரிசையிலேயே ஆறுபடை வீடுகளும் அமைந்திருக்கு. இந்த ஆறுபடை வீடுகள்ல திருச்செந்தூரை தவிர மற்ற ஐந்து கோவில்களுமே மலைக்கோவில்கள். திருச்செந்தூர் மட்டும்தான் கடற்கரையில் தரைமட்டத்தில் அமைந்திருக்கும் ஒரே கோவில். இருந்தாலும் திருச்செந்தூர் சந்தனமலை என்றழைக்கப்படும் கந்தமான பர்வதம் என்ற குன்றின் மீது அமைந்திருந்ததாகவும், பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்த காரணத்தால அந்த குன்று உப்புக்காற்றுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து மறைந்து விட்டதாகவும் ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டு இருக்கு. இந்த செய்தியை உறுதி செய்யும் விதத்தில் கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தின் பெருமாள் சன்னதிக்கு அருகிலும் வள்ளி குகைக்கு அருகிலும் இந்த மலையின் சிறு பகுதி குன்று போல லேசாக வெளிப்பட்டிருப்பதை இன்னைக்கும் நாம பார்க்க முடியும்.
முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டியும் சூரபத்மனை சம்ஹாரம் செய்ய வேண்டியும் தேவர்களின் குருவான வியாழ பகவான் இத்தலத்தில் தவம் இருந்தார். இந்த சமயம் தேவர்களின் படைத்தளபதியாக நியமிக்கப்பட்ட ஆறுமுகன் சூரபத்மன் மீது படையெடுத்தார். வீரவாகுத்தேவர் மற்றும் லட்சக்கணக்கான வீரர்களுடன் ஆவேசத்துடன் படை கிளம்பியது. செல்லும் வழியில் எதிர்பட்ட பல அசுரர்களை அழித்துவிட்டு திருச்செந்தூர் வந்து தங்கினார் முருகப்பெருமான். அங்கே சூரபத்மனையும் வென்றார். வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஈசனை வழிபட வேண்டி தேவதச்சன் மயனை கொண்டு ஒரு கோவில் எழுப்பினார் வியாழ பகவான். அதுவே இன்று நாம் தரிசிக்கும் திருச்செந்தூர் கோவில். தேவர்களின் குருவான வியாழ பகவான் திருச்செந்தூரில் தவம் இருந்து முருகப்பெருமானை தரிசித்து ஆசி பெற்றதாலும், அசுரர்களை அழிக்கும் முன்பு குரு பகவான் முருகனுக்கு அசுரர்களை பற்றிய வரலாற்றை இத்தலத்தில் கூறியதால இந்த தலம் குருதலமாக கருதப்படுது. மேலும் பிரகாரத்தில் உள்ள மேத தட்சிணாமூர்த்தி, கூர்மம், அஷ்ட நாகங்கள், அஷ்ட யானைகள், மேதமலை என நான்கு ஆசனங்களின் மீது அமர்ந்திருக்கிறார். இவருக்கு பின்புறம் உள்ள கல்லாலான மரத்தில் நான்கு வேதங்களும் கிளி வடிவில் இருக்கிறது. அறிவு ஞானம் தரும் மூர்த்தியாக அருள்வதால் இவரை ஞானஸ்கந்த மூர்த்தி என்று மக்கள் அழைக்கின்றனர். வழக்கமாக கைகளில் அக்கினி உடுக்கையுடன் காட்சி தரும் தட்சிணாமூர்த்தி இங்கு மான் மழுவுடன் காட்சி தருகிறார். குரு பெயர்ச்சி அன்று திருச்செந்தூர் முருகனை வணங்கினால் குருவினால் உண்டாகும் தீய பலன்கள் குறையும் என்பது ஐதீகம். இத்தலத்திற்கு வரும் பக்தர்களின் பாவங்களையும் நோய்களையும் தீர்க்கும் இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் இங்கே அமைந்திருக்கு. இந்த தீர்த்தங்கள்ல நாழிக்கிணறு, வதனாரம்பம் போன்றவை மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. வதனாரம்ப தீர்த்தம் கடலுக்குள் இருப்பதாகவும் கடலில் நீராடினால் வதனாரம்ப தீர்த்தத்தில் நீராடிய பலனை பெறலாம் என்கிறது தலபுராணம். முருகப்பெருமானின் திருக்கரத்தால் உருவானதே நாழிக்கிணறு தீர்த்தம். சூரபத்மனை அழிக்க முருகன் இங்கே முகாமிட்டிருந்த போது படை வீரர்களின் தாகத்தை தணிக்க முருகப்பெருமானே இந்த தீர்த்தத்தை உருவாக்கினார். கந்தனின் ஸ்பரிசம் பட்ட இந்த தீர்த்தத்தில் நீராடுவது பல்வேறு பலனை நமக்கு பெற்றுத்தரும். பார்ப்பதற்கு கிணறு போன்ற அமைப்பில் சுமார் இருபத்தி நான்கு அடி ஆழத்தில் வெறும் ஒரு சதுரடி பரப்புள்ள தொட்டியில் இருந்து நீர் ஊறிக்கொண்டே இருக்கிறது. உப்பு கரிக்கும் கடற்கரை பரப்பில் சுத்தமான நீர் ஊற்றாக பெருகி வரும் இந்த தீர்த்தத்தில் நீராடினால் நம் பாவங்களையும் நோய்களையும் முருகன் தீர்த்து வைப்பார் என்பது ஐதீகம். திருச்செந்தூர் கோவிலின் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இங்கு சண்முகநாதர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அளவாய் பெருமாள் என நான்கு உற்சவ விக்கிரகங்கள் இருப்பது மேலும் சிறப்பு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தில் முக்கியத்துவம் பெற்றவர்கள். மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு குமார தந்திர முறையிலும் உற்சவர் சண்முகருக்கு சிவ ஆகம முறையிலும் பூஜைகள் நடத்தப்படுது.
மூலவர் சுப்பிரமணியர் இங்கே ஞானமூர்த்தியாக தவக்கோலத்தில் இருப்பதால இவரின் தவம் கலைந்து விடக்கூடாது என்பதால் இவரை பிரதட்சணம் செய்து வழிபட பிரகாரம் கிடையாது. அதே சமயம் உற்சவர் சண்முகரை வலம் வந்து வழிபட பிரகாரம் இருக்கு. வேறு எந்த முருகன் கோவிலிலும் இல்லாத ஒரு சிறப்பு திருச்செந்தூருக்கு உண்டு. இது ஒரு அஷ்டலிங்க சேத்திரம். சுப்பிரமணிய சுவாமியின் கருவறையின் இடதுபுறத்தில் ஒரு லிங்கம், உற்சவர் சண்முகருக்கு பின்னால் இரண்டு லிங்கங்களும், சந்நிதியின் பின்புறம் உள்ள பாம்பறை குகையில் ஐந்து என மொத்தம் எட்டு லிங்கங்கள் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கு. சுப்பிரமணியருக்கும் சண்முகருக்கும் அருகில் இருக்கும் மூன்று லிங்கங்களுக்கு மட்டுமே அர்ச்சகர்களால் பூஜை செய்யப்படுது. சம்ஹாரம் நிகழ்ந்த பின் முருகப்பெருமான் பாம்பறை குகையில் இருந்த இந்த பஞ்சலிங்கத்தை தான் பூஜித்துள்ளார். இப்போதும் அவரே பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை செய்வதாகவும் மார்கழி மாதத்தில் தேவர்கள் இந்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்க வருவதாகவும் ஐதீகம். பிரதான உற்சவர் சண்முகர் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி விக்கிரகத்தை விட சற்று உயரமாகவும் பருமனாகவும் இருப்பது போல காட்சியளிப்பார். இவருக்கு மிகப்பெரிய சரித்திரமே இருக்கு. கிபி ஆயிரத்தி அறுநூறு காலகட்டத்தில் டச்சுக்காரர்களின் படையெடுப்புனால நம்ம தேசத்துல இருந்த பல கோவில்களின் தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், விக்கிரகங்கள் பெரிய அளவில் கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த கொள்ளையடிப்பில் இருந்து திருச்செந்தூரும் தப்பல. கொள்ளையடிக்க வந்தவர்கள் நகை, பணம், ஓவியங்களோடு சண்முகர் விக்கிரகத்தையும் எடுத்துச் சென்றனர். ஆனால் அவர்களின் கப்பல் ஒரு பெரிய புயலில் சிக்கியதால சண்முகரின் விக்கிரகம் கடலில் விழுந்துவிட்டது. சில கால பிரதான உற்சவரே இல்லாத கொடுமையான சூழ்நிலையை சந்தித்தது திருச்செந்தூர். அந்த சமயம் மன்னர் திருமலை நாயக்கர் காலத்தில் அவரது பிரதிநிதியாக இருந்து நெல்லை சீமையை ஆண்டு வந்தவர் வடமலையப்ப பிள்ளை. இவர் முருகப்பெருமானின் தீவிர பக்தர். இவரின் மூலமாக விக்கிரகம் மறுபடியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஒரு நாள் வடமலையப்ப பிள்ளை கனவில் தோன்றிய முருகப்பெருமான் சண்முகர் விக்கிரகம் கடலுக்குள் மூழ்கியிருக்கும் இடத்தை சில குறிப்புகள் மூலம் உணர்த்தினார். மறுநாளே உரிய ஆட்களுடன் கடலுக்குள் சென்ற வடமலையப்ப பிள்ளை கனவில் தோன்றிய குறிப்புகளை கொண்டு அந்த இடத்தில் தேடிய போது சண்முகரின் விக்கிரகம் அவருக்கு கிடைத்தது. பின் அந்த விக்கிரகத்தை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மறுபடியும் கோவிலில் பிரதிஷ்டை செய்தார். கடல் நீரில் சில வருடங்கள் சண்முகர் விக்கிரகம் இருந்தபடியால உப்பு நீர் அரித்த சுவடுகள் விக்கிரகத்தில் ஆங்காங்கே இருப்பதை இன்னைக்கும் நாம பார்க்க முடியும். பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் திருச்செந்தூர் முருகனின் பரம பக்தர். திருச்செந்தூர் ஆலயத்தில் தினமும் உச்சிகால பூஜை முடிந்த பின்புதான் தான் உணவருந்துவது என்ற ஒரு பழக்கத்தை கொண்டிருந்தவர். ஆனால் திருச்செந்தூருக்கும் பாஞ்சாலங்குறிச்சிக்கும் தொலைவு சற்று அதிகம். எனவே திருச்செந்தூரில் பூஜை முடிந்துவிட்டது என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே ஒரு ஏற்பாட்டை செய்தார் கட்டபொம்மன். திருச்செந்தூர் கோவிலில் இருந்து தன் பாஞ்சாலங்குறிச்சி அரண்மனை வரையில் ஒவ்வொரு மூன்று அல்லது நான்கு கிலோமீட்டர் இடைவெளியில் முரசு மண்டபங்களை அமைத்தார்.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஒவ்வொரு வேளையிலும் பூஜை முடிந்தவுடன் திருச்செந்தூரில் முதலாவதாக உள்ள மண்டபத்தில் முரசு ஒலிக்கப்படும். அதன் சப்தம் இரண்டாவது மண்டபத்திற்கு கேட்டவுடன் அங்கிருப்பவர் முரசை ஒலிப்பார். இப்படியே முரசு சத்தம் பாஞ்சாலங்குறிச்சி அரண்மனையை அடையும். இந்த சப்தத்தை கேட்டவுடன் பூஜை அறையில் முருகனை வணங்கிவிட்டுத்தான் உணவு சாப்பிடுவார் கட்டபொம்மன். அவரால் கட்டப்பட்ட அந்த மண்டபங்களில் சில பாழடைந்த நிலையில் இருப்பதை இன்னைக்கும் நாம பார்க்கலாம். முருகப்பெருமான் சூரபத்மனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டியன்று வீழ்த்தி ஆள்கொண்ட நாளே கந்த சஷ்டியாக கொண்டாடப்படுது. பல லட்சக்கணக்கான மக்கள் கடற்கரையில் கூடும் அன்றைய தினத்தில் சூரசம்ஹார நிகழ்ச்சியின் போது கடல் நீர் உள்வாங்கும் அதிசயம் இன்றைக்கும் நடக்குது. அதேபோல கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வங்காள விரிகுடாவில் பொங்கி எழுந்த சுனாமி புயல் தமிழ்நாட்டின் கரையோர கிராமங்களில் பலமாக தாக்கி எண்ணற்ற சேதத்தை விளைவித்த போதும் திருச்செந்தூருக்கு எந்த அபாயமும் ஏற்படல. இது அந்த முருகனின் மகிமை என்றுதான் சொல்லணும். அசுரனை எதிர்த்து போர் புரிந்து வெற்றி பெற்றமைக்காக இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாள்ல முருகன் தெய்வானையுடன் வீதி உலா செல்வார். தங்கள் ஊரில் திருமணம் புரிந்து கொண்ட முருகப்பெருமானுக்கு உற்சாக வரவேற்பு கொடுப்பார்கள் அந்த ஊர் மக்கள். அதேபோல இங்கு அருள் புரியும் முருகன் மும்மூர்த்திகளோடு தொடர்புடையவராக இருக்கிறார். இதை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூரில் முருகப்பெருமான் மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தரும் நிகழ்வு இன்றைக்கும் நடக்குது. மாசி மாத திருவிழாவின் போது சிவன், விஷ்ணு, பிரம்மா என மும்மூர்த்திகளின் அம்சமாகவே காட்சி தருகிறார் முருகப்பெருமான். இந்த வீதி உலாவின் ஏழாம் நாளன்று மாலையில் சண்முகர் சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி சிவபெருமானின் அம்சமாகவும், மறுநாள் எட்டாம் நாள் அதிகாலையில் வெண்ணிற ஆடை அணிந்து பிரம்மனின் அம்சமாகவும், அன்றைய தினம் மதிய வேளையில் பச்சை வஸ்திரம் சாத்தி பெருமாளின் அம்சத்தில் மும்மூர்த்திகளாகவே காட்சி தருவார். பேச்சுத்திறன் இல்லாத குமரகுருபரன் பேசும் திறன் பெற்ற இடம் திருச்செந்தூர். எனவே வாய் பேசாமல் இருப்பவர்களுக்கும் பேச்சு சரியாக வராமல் இருப்பவர்களுக்கும் இங்கிருக்கும் முருகப்பெருமான் சிறந்த வரப்பிரசாதியாக விளங்குகிறார். இந்த பூஜையில் பங்கேற்க விருப்பம் உள்ளவர்கள் முன்கூட்டியே தேவஸ்தான அலுவலகத்தில் தகவல் தந்து உரிமைச் சீட்டை பெற்று கோவிலில் திருமறை ஓதும் ஓதுவாருடன் மூலவர் சன்னதிக்கு சென்று மூலவருக்கு அர்ச்சனை நடக்கும்போது முருகனால் அருள் பெற்ற குமரகுருபரர் அருளிய கந்தர் கலிவெண்பாவில் இருந்து ஓதுவார் பாடல்களை பாடி இறைவனை வேண்டுவார்கள். பூஜை முடிந்ததும் பக்தருக்கு இலை, விபூதி, தீர்த்தம் போன்றவை பிரசாதமாக வழங்கப்படும். நம்பிக்கையுடன் இதை உட்கொண்டால் பேச்சு வரும் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆதிசங்கரரின் உடல் பிணி நீங்கப்பெற்று அவரால் சுப்பிரமணிய புஜங்க பாமாலை பாடப்பெற்ற தலம் திருச்செந்தூர்.
பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் பாண்டியர்கள், நாயக்க மன்னர்கள், திருவாங்கூர் சமஸ்தான ராஜாக்கள் போன்ற எண்ணற்ற அரசர்கள் ஆலய திருப்பணிக்கு வெவ்வேறு காலகட்டத்தில் சேவை புரிந்து இருக்காங்க. ஞான குருவாக முருகன் இங்கே வீற்றிருப்பதால இந்த குறிப்பிட்ட அம்சம் பல யோகிகளை இந்த தலத்தை நோக்கி ஈர்த்தது. இதன் காரணமாக பல யோகிகள் இந்த தலத்திலே வாழ்ந்து கோவிலுக்கு திருப்பணிகள் செய்து இறுதியில் இங்கே ஜீவசமாதியும் அடைந்திருக்காங்க. அதில் குறிப்பாக கோவில் திருப்பணியில் தங்கள் வாழ்நாளையே அர்ப்பணித்துக் கொண்ட மௌன சுவாமிகள், காசிநாத சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள் ஆகியோரின் ஜீவசமாதிகள் கோவிலேயே இருக்கு. திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் கைலை செல்வனான முருகப்பெருமானின் திருவடிகளில் நாம் சரணடைந்தால் அவர் புற உலகில் நமக்கு இருக்கும் தீய சத்துருக்களின் தொல்லைகளில் இருந்து விடுவிப்பது மட்டுமில்லாம நம் ஒவ்வொருவரின் மனதிலும் அழிக்க முடியாத சத்துருக்களாக இருக்கும் ஆசை, கோபம், காமம் ஆகியவற்றையும் சேர்த்து அழித்து அருள் புரிவார் இந்த ஞானகுரு. நன்றி.